ஆடி மாசம் அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. ஒன்னு அம்மன் வழிபாடு, இன்னொன்னு ஆடி தள்ளுபடி. இந்த ஆடி தள்ளுபடிக்கு பின்னாடி பிசினஸ் ஸ்டாட்டிக்ஸ்னு சொல்ற அந்த வணிக யுக் யுக்தி வந்து இருக்குதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பழங்கால காரணங்களும் வந்து நிறைய இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாமே வந்து என்னென்ன அப்படிங்கிறது வந்து டீட்டெயிலாக தெளிவா இந்த வீடியோல வந்து பார்க்கலாமுங்க. வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. வீடியோவை எந்த இடத்துலயும் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாசம் அப்படின்னாலே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான கடைகள்ல வந்து ஆடி தள்ளுபடி, அதிரடி ஆஃபர், ஐம்பது சதவீத ஆஃபர், அறுபது சதவீத ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு கலர் கலரான விளம்பர பதாகைகள் வந்து அந்தந்த கடைக்கு முன்னாடி இருக்கிறத வந்து நம்ம பெரும்பாலும் நம்ம வந்து பார்த்திருப்போம். அதுலயும் முக்கியமா இந்த ஜவுளி கடைகள், நகைக்கடைகள், அப்புறம் வீட்டு உபயோக பொருட்கள் வாங்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வெள்ளம் வந்து அள்ளிக்கிட்டு வந்து உள்ள வந்து இருக்கும். ஸோ அவ்வளவு ஆஃபர்ஸ் வந்து இந்த கடைகள் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. ஆனா இந்த ஆடி அதிரடி ஆஃபருக்கு பின்னாடி உங்களுக்கு வணிக யுக்தி மட்டும் இல்லாம நிறைய பழங்கால காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பொதுவா சொல்றாங்க. அது என்னென்னு நம்ம வந்து இந்த வீடியோல வந்து இப்ப தெளிவா வந்து பாத்திரலாம். ஆடி மாசம் அப்படிங்கிறது தமிழ் மாசம் பட்டியல்ல உங்களுக்கு நாலாவது இடத்துல இருக்குதுங்க. முதல்ல சித்திரை, வைகாசி, ஆனி, அப்புறம் ஆடி வருது. இந்த ஆடி மாசம் தட்சிணாயன புண்ணிய காலத்தோட தொடக்க மாசமா வந்து பார்க்கப்படுதுங்க. அதாவது சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு திசையை நோக்கி நகரக்கூடிய காலம் தான் இந்த ஆடி மாசம்ங்க. இது தேவர்களுக்கு இரவு காலமா வந்து கருதப்படுது. அதனாலதான் இந்த ஆடி மாசத்துல சுப காரியங்கள் வந்து நடத்துறதை வந்து தள்ளி போட்டுருவாங்க. அதாவது திருமண விழா, உங்களுக்கு அப்புறம் வீடு புதுமனை புகு விழா, காதுகுத்து, வீடு கட்டுறது, ஆஹ் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த ஆடி மாசத்துல வந்து உங்களுக்கு செய்ய மாட்டாங்க. ஆடி மாசத்துல புதுசா திருமணமான தம்பதிகளை பிரிச்சு வைக்கிறது, அப்புறம் உங்களுக்கு வந்து புதிய திருமணங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நடத்துறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் காலம் வந்து தள்ளி போட்டுருவாங்க. வந்து ஒரு மரபாவே வந்து பார்த்துட்டு வர்றாங்க. இந்த மாதிரி சுப காரியங்கள் நடக்காதனால கடைகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நகை வாங்குறது, புடவை வாங்குறது, இந்த மாதிரி உங்களுக்கு விஷயங்கள் எதுவுமே வந்து உங்களுக்கு நடக்காது. அதனால வந்து கடையில வந்து வியாபாரம் வந்து கொஞ்சம் மந்தமாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி ஒரு பழங்காலத்துலங்க உங்களுக்கு அந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது விவசாயத்தோட ஒரு தொடக்க மாசமாக தான் பார்க்கப்பட்டிருக்குது. விவசாயிகள் தங்க கிட்ட இருக்கிற நிலங்களை வந்து தயார் பண்ணி அதை வந்து ப்ராப்பரா உழுது அதுக்கு அதுல வந்து விதை விதைச்சு உங்களுக்கு எல்லாமே வந்து மெயின்டைன் பண்ற பீரியட் தான் இந்த ஆடி மாசம். ஸோ இப்படி வந்து விவசாய நிலத்தை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு தங்க கிட்ட இருக்கிற உங்களுக்கு பணத்தை ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த விவசாயத்துல வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால விவசாயி கிட்ட பணப்புழக்கம் வந்து அதிகமா வந்து இருக்காதுங்க. அதன் காரணமா வந்து உங்களுக்கு விவசாயிகள் வந்து ஒரு திருமணம் வந்து நிச்சயிக்க மாட்டாங்க, உங்களுக்கு ஒரு வீடு கட்ட மாட்டாங்க, எதுவுமே வந்து அந்த ஆடி மாசத்துல வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க கிட்ட பணம் வந்து சுத்தமா இருக்காது. எல்லா பணத்தையும் வந்து தன்னுடைய நிலத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த காரணத்தினால கடைக்காரர்களுக்கு தங்களுடைய கடையில வந்து வியாபாரம் வந்து கொஞ்சம் மந்தமாவே நடக்கும். ஏன்னா விவசாயிகள் யாருமே வந்து கடைக்கு போக மாட்டாங்க. கடையில போய் வாங்குறதுக்கு தங்க கிட்ட வந்து பணம் இருக்காது. அதனால வந்து கடை வியாபாரிகளுக்கு வந்து ஆஹ் தன்னுடைய வியாபாரமே வந்து கொஞ்சம் மந்தமா தான் இருக்கும். எந்த வியாபாரமுமே உங்களுக்கு ஆகாது. இந்த ஒரு மந்தமான சூழ்நிலை போக்குறதுக்கு தான் அந்த காலத்திலேயே கடைக்காரர்கள் வந்து ஒரு யுக்தி வந்து கண்டுபிடிச்சாங்க. அதாவது தன்கிட்ட இருக்கிற பொருளை வந்து தள்ளுபடி விலையில வந்து மக்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அப்படி தள்ளுபடி விலையில வந்து மக்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா வந்து பொருள்கள் வந்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல கொடுக்கப்பட்டது தான் இந்த தள்ளுபடிங்க. அது அந்த ஆடி மாசத்துல கொடுக்கப்பட்ட தள்ளுபடி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஆடி தள்ளுபடியா வந்து உங்களுக்கு வந்திருக்குது. இப்போ இந்த ஆடி மாசத்துல உங்களுக்கு அந்த தள்ளுபடி கொடுக்கப்பட்டதுனால உங்களுக்கு விவசாயிகளுக்கு தங்களுடைய அத்தியாவசிய பொருளை வாங்குறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாம வியாபாரிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்க கிட்ட இருக்கிற பொருள் வந்து ஈஸியா வந்து சேல்ஸும் ஆச்சு. இதுதான் ஆடி தள்ளுபடி ஆரம்பிச்சதுக்கான ஒரு பழங்கால காரணம்னே நம்ம சொல்லலாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன காலத்துல உலகத்துல ஆடி தள்ளுபடி அப்படிங்கிறது ஒரு வணிக யுக்தியாவே மாறிடுச்சு உங்களுக்கு. அந்த ஒரு பழங்கால சூழ்நிலை போயிங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸ்னஸ் டாக்டிக்ஸா வந்து உங்களுக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஸோ அதை எப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். முதல் காரணிங்க கடையில இருக்கிற பழைய சரக்குகளை வந்து விற்பனை செய்யறது, அதாவது கிளியரிங் இன்வென்ட்ரின்னு வந்து ஆங்கிலத்துல வந்து சொல்லுவாங்க. ஸோ தன்கிட்ட விற்பனையாகாத பழைய சரக்குகள் இருக்கு அப்படின்னா அதை வந்து இந்த ஆடி மாசத்துல தள்ளுபடி விலையில உங்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன் ஆடி மாசத்துல வியாபாரிகள் தள்ளுபடி விலை போட்டு உங்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆடி மாசம் முடிஞ்சோடனே முக்கியமான மூணு பண்டிகைகள் வந்து வருதுங்க. ஒண்ணு உங்களுக்கு ஆயுத பூஜை, ரெண்டு தீபாவளி, மூணாவது பொங்கல். ஸோ இந்த மூணு பண்டிகைகளுக்கும் வந்துங்க உங்களுக்கு புதுசு புதுசான புதுவித ரகங்கள்ல வந்து பொருளை வந்து உங்களுக்கு கடைக்குள்ள கொண்டு வரணும் அந்த வியாபாரிகள். அப்போ உங்களுக்கு அந்த பழைய இருப்புகள் எல்லாம் கடையில இருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே வந்து கடையை அடைச்சிட்டு வந்து இருக்கும். ஸோ அதையெல்லாமே வந்து எப்படியாவது அந்த ஆடி மாசத்துக்குள்ளேயே வந்து வெளியே வந்து உங்களுக்கு சேல்ஸ் பண்ணிடணும். ஸோ அதுக்காகத்தான் வந்து இந்த ஆடி தள்ளுபடி அப்படிங்கிறது இந்த நவீன காலத்துல வந்து கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இந்த ஆடி தள்ளுபடி போட்டோம் அப்படின்னா வந்து அந்த பழைய ஸ்டாக்குகள் எல்லாமே வந்து சீக்கிரம் வந்து சேல்ஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அதே போல ஆஹ் விற்பனையை அதிகரித்தல், இது வந்து ரெண்டாவது காரணியா வந்து நம்ம வந்து பார்க்கப்படுது. ஆங்கிலத்துல வந்து டிரைவிங் சேல்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. ஆடி மாசம் அப்படிங்கிறதுனால நல்ல விஷயங்கள் எல்லாமே சுப காரியங்கள் எல்லாமே நடக்காததுனால கடையில இருக்கிற பொருட்கள் அப்படியே வந்து உங்களுக்கு ஆஹ் இருக்கும், உங்களுக்கு சேல்ஸே ஆகாது. டெய்லியும் ஒரு நூறு பேர் வந்துட்டு இருக்கிற கடையில ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் வருவாங்க. அந்த கடைக்கு வர டிராஃபிக் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மந்தமாயிரும். ஸோ அந்த மந்தத்தை வந்து போக்குறதுக்கு இந்த மாதிரி தள்ளுபடி கொடுத்து உங்களுக்கு வாடிக்கையாளர்களை கவர்ந்து கடைக்குள்ள இழுக்கிறதுக்கு தான் இந்த தள்ளுபடி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கும் வந்து நடைமுறையில வந்து இருக்குதுங்க. இதுக்கு முக்கியமா நுகர்வோரோட மனநிலை, அதாவது நம்மளை பத்தி தான் நான் பேசுறேன். ஒரு வாடிக்கையாளரா இருந்து பார்க்கலீங்க, இந்த காலத்துல ஒரு தள்ளுபடி கொடுத்தா தான் மக்கள் வந்து பொருளை போய் வாங்குறதுக்கு தயாரா இருக்கிறாங்க, தயாரா இருக்கிறோம்னே வந்து நம்ம சொல்லலாம். என்னையும் நான் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிறேன்.
ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல வந்து ஒரு பொருளை வந்து வாங்கிட்டு வந்தா தான் அவங்களுக்கு ஒரு திருப்தியாவே இருக்குது. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய ஒரு பொருளை வந்து ஒரு தள்ளுபடியில ஒரு நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தா அது ஒரு ஆத்ம திருப்தியா வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு. ஒரு பத்து ரூபா வந்து நம்ம லெஸ் பண்ணிட்டோம், ஒரு மிச்சப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன திருப்தியா இருக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலையும் உங்களுக்கு மக்கள் வந்து அந்த தள்ளுபடி, aadi offer, டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது அந்த வேர்டு எல்லாமே வந்து இவங்களை ரொம்பவே வந்து அட்ராக்ட் பண்ணிடுது. அதனால வந்து ஆடி தள்ளுபடி போடுறாங்க அப்படின்னா வந்து மக்கள் வந்து தன்னுடைய பணத்தை சிறுக சிறுகவா வந்து சேகரிச்சு அதை அந்த சேர்த்தி வச்ச பணத்துல ஆடி மாசம் எப்ப வரும், புது பொருட்கள் நம்ம எப்ப போய் வாங்கலாம் அப்படிங்கறத வெயிட் பண்ணி போய் வாங்கிட்டு வர சுச்சுவேஷன் வந்து இன்னைக்கு வந்து வந்துருச்சுங்க. பெரிய பெரிய பண்டிகை காலத்துல நடக்கிற வியாபாரத்தோட சேல்ஸ்க்கு ஈக்குவலா இந்த ஆடி மாசத்துல அந்த சேல்ஸ் வந்து இந்த டிஸ்கவுண்ட்டை மென்ஷன் பண்ணி நடக்கிறதுனால உங்களுக்கு ஆடி மாசத்துல விற்பனை வந்து அமோகமா வந்து நடக்குது. இது வந்து கடைக்காரர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம் வந்து தருது. அதனால இந்த கடைக்காரர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த லாபத்துல ஒரு சிறிதளவை வந்து டிஸ்கவுண்டா கொடுத்து மக்களுக்கு வந்து அந்த பொருள்களை எல்லாமே வந்து கடைக்காரர்கள் வந்து விற்கிறாங்க. இதை வந்து டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல வாங்கிட்டு வர்றதுனால மக்களுக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தி வந்து கிடைச்சிருது. இதனால ரெண்டு பேருக்குமே வந்து உங்களுக்கு லாபம் தான். ஒண்ணு வந்து வணிகர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா லாபம் தான், இன்னொன்னு நுகர்வோர் நம்மளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆத்ம திருப்தியோட ஒரு பொருள் கிடைக்குது, ஒரு லாபம் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆடி தள்ளுபடியோட வரலாறு எனக்கு தெரிஞ்சாப்படி. ஆஹ் ஏன்னா நம்மள நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஆடி தள்ளுபடி அப்படின்னால என்ன, ஆடி தள்ளுபடிக்கு ஆடிக்கு எதுக்கு தள்ளுபடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமையே வந்து நிறைய பேர் போய் இன்னைக்கு வந்து ஜவுளி கடையில் போய் துணி எடுத்துட்டு வர்ற மக்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குங்க. இதுதான் வந்து அந்த ஆடி தள்ளுபடி வந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் நிறைய பேத்துக்கு இந்த தகவல் தெரியாம இருக்குது. ஸோ அப்படி தெரியாம இருக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயம் இப்பதான் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா வந்து வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி புதுசு புதுசா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம சேனல்ல வந்து வரப்போகுதுங்க. அது எல்லாமே பார்க்கறதுக்கு நம்ம சேனலை வந்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கமெண்ட் சஜஷன் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கமெண்ட் அண்ட் சஜஷனை வந்து ஃபீட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா எல்லாருமே வந்து படிச்சு பார்ப்பேன். படிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.